பாரம்பரியம் மற்றும் வரலாறு நிறைந்த தெலுங்கு கலாச்சாரம் இந்தியாவின் கலாச்சார பன்முகத்தன்மைக்கு சான்றாக நிற்கிறது. தெலுங்கு கலாச்சாரம் அதன் துடிப்பான திருவிழாக்கள், நேர்த்தியான உணவு வகைகள் மற்றும் இலக்கியம், இசை மற்றும் நடனம் ஆகியவற்றிற்கான ஆழ்ந்த பங்களிப்புக்காக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் தென்கிழக்கு பகுதியில், குறிப்பாக ஆந்திரா மற்றும் Telangana வில் தோன்றிய தெலுங்கு கலாச்சாரம் பண்டைய பழக்க வழக்கங்கள் மற்றும் நவீன கண்டுபிடிப்புகளின் தனித்துவமான கலவையை வழங்குகிறது. பொங்கல் மற்றும் உகாதி பண்டிகைகளின் மகத்துவம் முதல் கிளாசிக்கல் குச்சிப்புடி நடனம் வரை தெலுங்கு கலாச்சாரம் மகிழ்ச்சி, சமூகம் மற்றும் கலை சிறப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது. இந்த அறிமுகத்துடன் தெலுங்கு கலாச்சாரம் பற்றிய மேலும் பல கண்கவர் உண்மைகளை இப்போது பார்ப்போம். தெலுங்கு கலாச்சாரத்தின் அடிப்படையாக தெலுங்கு மொழி உள்ளது. The Italian of the East என்று அடிக்கடி வர்ணிக்கப்படும் தெலுங்கு மொழி அதன் தேன் இனிமைக்காக புகழப்படுது.
నమస్కారం. నా పేరు మంజుష. నేను పుట్టింది పెరిగింది Andhra Pradesh లో. ఈరోజు నేను తెలుగు గురించి వర్ణించబోతున్నాను. తెలుగు భాష Andhra Pradesh మరియు Telangana రాష్ట్రంలో నివసించే వారికి ప్రాంతీయ భాష.
இது திராவிட மொழி குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர்களில் ஒன்று மற்றும் இது இந்தியாவின் செம்மொழிகளில் ஒன்றாக நியமிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கில் உள்ள இலக்கியம் உருவக மொழி மற்றும் கவிதையின் விரிவான பயன்பாட்டிற்காக தனித்து நிற்கிறது. அன்னமயா, க்ஷேத்ரயா மற்றும் தியாகராஜர் போன்ற புகழ்பெற்ற கவிஞர்களுடன் 11ஆம் நூற்றாண்டிலிருந்து தெலுங்கில் ஒரு வளமான இலக்கிய பாரம்பரியம் உள்ளது. சங்கராந்தி எனவும் அழைக்கப்படும் பொங்கல் அறுவடை காலத்தை குறிக்கும் மிகவும் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்றாகும். குடும்பங்கள் ஒன்று கூடி ருசியான உணவை பகிர்ந்து பாரம்பரிய நடவடிக்கைகளில் பங்கேற்று மகிழ்கின்றனர். தெலுங்கு மக்களின் மற்றொரு முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக உகாதி உள்ளது. இது தெலுங்கு புத்தாண்டாகும். ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை குறிக்கும் இந்நாளில் மக்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து புத்தாடைகளை வாங்கி அணிந்து இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு உள்ளிட்ட அனைத்து சுவைகளையும் ஒருங்கிணைக்கும் உகாதி பச்சடி போன்ற சிறப்பு உணவுகளை தயாரித்து சாப்பிட்டு மகிழ்கின்றனர். பெண்கள் பாரம்பரியமாக புடவைகளை அணிகிறார்கள். குறிப்பாக போச்சம்பள்ளி மற்றும் கட்வாலா புடவைகள் பிரகாசமான வண்ணங்கள் மற்றும் நுட்பமான வடிவமைப்புகளுக்கு பெயர் பெற்றவை. திருவிழாக்கள் மற்றும் பிற சடங்கு நிகழ்வுகளுக்கு ஆண்கள் பெரும்பாலும் வேட்டிகள் மற்றும் குர்தா போன்ற பாரம்பரிய உடைகளை அணிகிறார்கள். தெலுங்கு கலாச்சாரத்தில் நகைகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. பெண்கள் தங்கம் மற்றும் வைர நகைகளால் தங்களை அலங்கரித்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக திருமணங்கள் மற்றும் பண்டிகைகளின் போது பெண்களின் நகை அலங்காரம் அவர்களின் சமூக அந்தஸ்து மற்றும் செல்வத்தை பிரதிபலிக்கிறது. தெலுங்கு உணவுகள் அவற்றின் கண்ணீர் வர வைக்கும் காரமான சுவைக்காக அறியப்படுகின்றன. அரிசி பிரதான உணவாக உள்ளது. ஹைதராபாத் பிரியாணி மற்றும் பெசரட்டு போன்ற உணவுகள் தெலுங்கு சமையல் மரபுகளின் பன்முக தன்மையையும் செழுமையையும் எடுத்துக்காட்டுகின்றன. பூரேலு மற்றும் பூத்தேரக்குழு போன்ற இனிப்புகள் மற்றும் தின்பண்டங்கள் தெலுங்கு உணவு வகைகளில் முக்கியமானவை. இவை பெரும்பாலும் பண்டிகைகள் மற்றும் சிறப்பு சந்தர்ப்பங்களில் தயாரிக்கப்படுகின்றன. குச்சிப்புடி Andhra Pradesh த்தில் தோன்றிய ஒரு பாரம்பரிய நடன வடிவமாகும். இது தெலுங்கு கலாச்சாரத்தின் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இது அதன் அழகிய அசைவுகளுக்கும் கதை சொல்லலுக்கும் பெயர் பெற்றது. டோலிவுட் என்றழைக்கப்படும் தெலுங்கு சினிமா இந்திய சினிமாவுக்கு பெரும் பங்காற்றுகிறது. இந்தியாவில் மட்டுமன்றி உலகம் முழுவதும் ரசிக்கக்கூடிய பல பிரபலமான திரைப்படங்களை தெலுங்கு சினிமா உலகம் தயாரித்து வருகிறது. கூட்டு குடும்ப அமைப்புகள் தெலுங்கு கலாச்சாரத்தில் பரவலாக உள்ளன. பெரியவர்களுக்கு மரியாதை அளித்தல் மற்றும் வலுவான குடும்ப பிணைப்புகளை வலியுறுத்துகின்றன. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களின் பங்கேற்புடன் திருவிழாக்கள், திருமணங்கள் மற்றும் பிற கொண்டாட்டங்கள் பெரிய அளவில் கொண்டாடப்படுகின்றன. திருமண சடங்குகள் விரிவாக செய்யப்படுகின்றன. பெரும்பாலும் சடங்குகள் திருமணத்திற்கு முன்பும் திருமணத்திற்கு பின்பும் நீடிக்கின்றன. இந்த சடங்குகள் தெலுங்கு கலாச்சாரத்தின் மதிப்புகள் மற்றும் மரபுகளை பிரதிபலிக்கும் ஆழமான அடையாளங்களாக உள்ளன. தெலுங்கு பேசும் பகுதிகளில் உள்ள கட்டிடக்கலை அப்பகுதியை ஆண்ட பல்வேறு வம்சங்களின் செல்வாக்கை காட்டுகிறது. லேபாக்ஷி கோவில் மற்றும் ஆயிரம் தூண் கோவில் போன்ற கோவில்கள் நேர்த்தியான கைவினைத்திறன் மற்றும் கலை பாரம்பரியத்திற்கு எடுத்துக்காட்டுகள். கோல்கண்டா கோட்டை போன்ற கோட்டைகள் வரலாற்று சின்னங்களாக மட்டுமல்லாமல் தெலுங்கு மக்களின் இராணுவ அறிவு மற்றும் கட்டிடக்கலை திறன் பற்றிய பார்வையை வழங்குகின்றன.
தெலுங்கு கலாச்சாரம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. வன மகோத்சவா போன்ற திருவிழாக்கள் மரம் நடுதல் மற்றும் மரங்களின் பராமரிப்பை ஊக்குவிக்கின்றன. தெலுங்கில் பவித்ர வனலு என்று அழைக்கப்படும் புனித காடுகள் பல்லுயிர் பாதுகாப்பிற்கான பாரம்பரிய அணுகுமுறையை வெளிப்படுத்தும் உள்ளூர் தெய்வங்கள் அல்லது கிராம தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட காடுகளின் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாகும். உலகமயமாக்கலுடன் தெலுங்கு கலாச்சாரம் அதன் பாரம்பரிய வேர்களை தக்க வைத்துக் கொண்டு நவீனத்துவத்தை தழுவியுள்ளது. பண்டிகைகள் இப்போது பழங்கால பழக்க வழக்கங்களுடன் சமகால நடைமுறைகளின் கலவையை காண்கின்றன. உலகம் முழுவதும் பரவியுள்ள தெலுங்கு புலம்பெயர் மக்கள் மொழிப்பள்ளிகள், கலாச்சார விழாக்கள் மற்றும் சமையல் நிறுவனங்கள் மூலமாக தெலுங்கு கலாச்சாரத்தை மேம்படுத்துவதிலும் பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். தெலுங்கு கலாச்சாரம் ஒரு வாழும் வளர்ந்து வரும் அம்சமாகும். இது தனது தாயகம் மற்றும் உலகம் முழுவதும் செழித்தோங்கி வருகிறது. இதன் செழுமையான பாரம்பரியங்கள் முன்னோக்கிய சிந்தனையுடன் இணைந்து இதனை இந்தியாவின் கலாச்சார பல்வன்மையின் தனித்துவமான மற்றும் வண்ணமயமான பகுதியாக ஆக்குகிறது. தெலுங்கு கலாச்சாரத்தில் கல்வி மற்றும் புதுமைகள் பெரிதும் மதிக்கப்படுகின்றன. இதன் மூலம் தெலுங்கு கலாச்சாரம் அதன் கடந்த காலத்தை பாதுகாப்பதோடு கலை, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் புதிய பாதைகளை உருவாக்குவதில் முன்னோடியாக உள்ளது. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு தெலுங்கு வாழ்க்கை முறையில் ஒரு அங்கமாக உள்ளது. இது தெலுங்கு மக்களின் இயற்கை மீதுள்ள ஆழ்ந்த மரியாதையை வெளிப்படுத்துகிறது. உலகளாவிய தெலுங்கு சமூகம் பாரம்பரியத்துடன் அதன் வலுவான உறவுகள் மற்றும் எதிர்காலத்தின் மீது ஒரு கண் கொண்டு கண்டங்களையும் தலைமுறைகளையும் இணைப்பதன் மூலம் இந்த துடிப்பான கலாச்சாரம் தொடர்ந்து செழித்தோங்குவதை உறுதி செய்கிறது.